வணக்கம். பட்டாவில் பிரச்சனைகள் இருக்கு. அதாவது நீங்கள் பட்டா மாறுதல் உத்தரவை எதிர்த்து patta transfer ஆர்டருக்கு அகெயின்ஸ்டாக மேல்முறையீடு அப்பீலுக்கு எங்கு செல்லலாம் என்பதை பற்றி இந்த வீடியோவில் மிக சுருக்கமாக பார்ப்போம் வாங்க. முதலில் பட்டாவில் உட்பிரிவு இருக்கிறது, சப்டிவிஷன் இருக்கிறது அப்படின்னா தாசில்தார் உத்தரவு ஆர்டர் கொடுப்பாங்க. உட்பிரிவு இல்லாத பட்டா மாறுதல், சப்டிவிஷன் இல்லாத பட்டா மாறுதல், பட்டா டிரான்ஸ்பருக்கு ஜோனல் டெபுட்டி தாசில்தார், மண்டல துணை வட்டாட்சியர் patta transfer ஆர்டர், பட்டா மாறுதல் உத்தரவுகளை பிறப்பிப்பாங்க. இப்படி பிறப்பிக்கப்பட்ட உத்தரவுகளில் ஆர்டர்ல உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கு, குறைகள் இருக்கு அப்படின்னா மேல்முறையீடுக்கு RDO மற்றும் DRO போகலாம். அதாவது ஃபர்ஸ்ட் அப்பீல் RDO, second appeal DRO. முதல் மேல்முறையீடு வருவாய் கோட்டாட்சியர், இரண்டாம் மேல்முறையீடு மாவட்ட வருவாய் அலுவலர். முதலில் பட்டா மாறுதலில் என்னென்ன பிரச்சனைகள்லாம் வரலாம் அப்படின்னா பரப்புல பிழை வரலாம், ஏரியால தவறுகள் வரலாம், பட்டாவில் உள்ள அளவுகளில் தவறுகள் வரலாம், பட்டாவில் மூன்றாவது நபரின் பெயர் வரலாம். அடுத்து பக்கத்து இடத்துக்காரர் பெயர் உங்களது பட்டாவிலும் உங்களுடைய பட்டாவில் பக்கத்து இடத்துக்காரர் பெயரும் தவறுதலாக வரலாம். அடுத்து சிறிய சிறிய பிழைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டால பெயர் தவறுதலாக இருக்கலாம், பெயர்ல ஸ்பெல்லிங் எரர் மிஸ்டேக்காக இருக்கலாம், பட்டாவில் உள்ள உங்களுடைய பெயரில் எழுத்து பிழை, பெயர் மாறி இருக்கலாம். அடுத்து கூட்டு பட்டாவில் பெயர் சேர்த்தல், நீக்குதல். ஸோ இது போன்ற விஷயங்கள் தான். இப்போ பட்டா மாறுதல் உத்தரவுக்கு அகைன்ஸ்டாக RDO போறீங்க அப்படின்னா RDO first என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சம்பந்தப்பட்ட வட்டாட்சியர் அல்லது மண்டல துணை வட்டாட்சியர்கிட்ட சம்பந்தப்பட்ட பட்டா மாறுதல் உத்தரவினுடைய ஆவணங்களை வாங்கிக்குவாங்க. அடுத்து Vao கிராம நிர்வாக அலுவலர்கிட்ட சம்பந்தப்பட்ட பட்டாவிற்கு தொடர்புடைய RSR, SLR, UDR ஆவணங்களை எல்லாம் வாங்கி சரிபார்ப்பாங்க. அடுத்து மனுதாரர் மனுவின் தன்மைக்கு ஏற்ப எதிர் மனுதாரர் அவர்களையெல்லாம் அழைத்து ஸ்டேட்மெண்ட் வாக்குமூலம் வாங்கிக் கொள்வார்கள். அடுத்து பட்டா சம்பந்தமாக நீங்கள் சமர்ப்பிக்கக்கூடிய ஆவணங்கள் உண்மையானவையா போலியானவையா அப்படிங்கிறத சரிபார்ப்பாங்க. அடுத்து அளவு சம்பந்தமான சர்வே சம்பந்தமான விஷயம் அப்படின்னா சர்வேயரை அழைத்து அது சம்பந்தமான ஆவணங்களை எல்லாம் வாங்கிக்குவாங்க. ஸோ முதல் மேல்முறையீடுல இவ்வளவு விஷயங்களை எல்லாம் சரிபார்த்து முழுமையான விசாரணைக்கு பிறகு RDO order உத்தரவு பிறப்பிப்பாங்க. RDO உத்தரவிற்கு பிறகு நீங்க மேல்முறையீடு, இரண்டாம் மேல்முறையீடு போகணும் அப்படின்னா DRO போகலாம். இப்போ பட்டாவில் உள்ள பரப்பு அந்த அளவுல தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி RDO மேல்முறையீடு போறீங்க அப்படின்னா ஒரு எக்ஸாம்பிள் தர என்ன நடக்கும் அப்படின்னா ஃபீல்டு ரிப்போர்ட்டும் அந்த இடத்தை மெஷர் பண்ண ரிப்போர்ட்டும் மற்றும் வருவாய்த்துறை ஆவணங்கள் மற்றும் நீங்கள் சமர்ப்பித்த ஆவணங்கள் சரியாக இருக்கு, பட்டா மாறுதல் உத்தரவுல பிழைகள் இருக்கு அப்படின்னா அந்த பட்டா மாறுதல் உத்தரவை ரத்து செய்துவிட்டு புதிதாக சப்டிவிஷன் செய்து உங்களுக்கு பட்டா மாறுதல் உத்தரவு கொடுப்பாங்க. இரண்டாவது கேஸ் பட்டாவில் அளவு கூடுதலாக இருக்கு இல்ல குறைவாக இருக்கு அப்படின்னு சொல்லி RDO மனு கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த சம்பந்தப்பட்ட பட்டாவில் இருக்கக்கூடிய சர்வே நம்பரை சுற்றியுள்ள சர்வே நம்பர் எல்லாம் மெஷர் பண்ணி பார்ப்பாங்க மற்றும் டோட்டல் ஏரியாலெல்லாம் செக் பண்ணிட்டு முடிவெடுப்பாங்க. அதற்குத்தான் இம்பார்ட்டண்ட்டாக என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஒரு சொத்தை வாங்கி பத்திரப்பதிவு செய்வதற்கு முன்பு சொத்தை விற்பனை செய்பவர் பேர்ல பட்டா இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். அடுத்து பட்டாவில் உள்ள அளவும் பத்திரத்தில் உள்ள அளவும் சரியாக இருக்கிறதா அப்படிங்கிறத பார்க்கணும். அப்படி கரெக்டாக இருக்கும் பட்சத்தில் நேரடியாக அந்த இடத்தை பிசிக்கலாக வெரிஃபை செய்து அளந்து பார்க்கணும். சர்வே செய்து பார்த்து கரெக்டாக இருக்கும் பட்சத்தில் அந்த இடத்தை வாங்கலாம். ஸோ இதாங்க விஷயம். உங்களுக்கு வந்து பட்டாவில் வந்து குறைகள் இருக்கு, பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா இங்கு சென்று மனு கொடுக்கலாம். உங்கள் மனுவை ஏற்றுக்கொண்டு முழுமையாக விசாரணை நடத்தி ஆவணங்களை சரிபார்த்து உத்தரவுகள் கொடுப்பாங்க. இந்த உத்தரவுகள் எல்லாம் உங்களுக்கு திருப்தி இல்லை அப்படின்னா நீங்க வந்து சிவில் கோர்ட் நீதிமன்றத்திற்கு வந்து போகலாம்.